கிறிஸ்தவ ஜீவியங்கிறது எப்பொழுதுமே நன்மை செய்யறது. நீ ஒன்னு தெசலோனிக்கேயர் ஐந்து பதினைந்து வாசித்தீங்கன்னா, எப்பொழுதும் நன்மை செய்ய நாடுங்கள். அப்படின்னா விரும்புங்கள். எதை விரும்பணுமா? என்னால நாலு பேர் நல்லதை அனுபவிக்கணும், என்னால நாலு பேர் ஆறுதல் அடையணும், என்னால் நாலு பேர் சுகமா இருக்கணும், என்னால எவனும் பாதிக்கப்படக்கூடாது. இதுதாங்க உண்மையான கிறிஸ்தவ ஜீவியம். நான் நல்லா இருக்கிறதுக்கு நாலு பேர் அழிஞ்சாலும் பரவாயில்ல. நீ நிறைய கிறிஸ்தவனா பெந்தகோஸ்து விசுவாசிகள் தான், ஆவிக்குரிய விசுவாசிகள் தான், ரட்சிக்கப்படவன் தான். நான் நல்லா இருக்க நாலு பேர் செத்தாலும் எனக்கு கவலை இல்லை. அல்லேலூயா. நன்மை செய்ய நீங்க எதை விதைக்கிறீங்கிறத கொஞ்சம் ஆராய்ஞ்சு பாருங்க. ஒருவேளை உங்களுடைய கிரியைகளினால், உங்களுடைய ஆசைகளினால், உங்களுடைய விருப்பங்களினால் மற்றவர்கள் பாதிக்கப்படுவார்களானால் அவர்கள் பாதிப்பின் நிமித்தம் நாம் நிச்சயம் தீமையை அறுவடை செய்ய வேண்டியது வரும். வேதத்துல ஒரு சம்பவத்தை வாசிங்க. நியாயாதிபதிகள் ஒன்னாம் அதிகாரத்துல ஆறு ஏழை வாசிங்க.
அதோனி பேசேக் ஓடி போகையில்
அதோனி பேசேக், அதாவது அதோனி பேசேக் யாருன்னா கானானிய தேசத்தின் ராஜா. இவனை போய் இஸ்ரவேல் ஜனங்கள் யுத்தம் பண்ணி பிடிச்சிருவாங்க. இப்ப அந்த அதோனி பேசேக் ராஜா ஓடி போகையில்
அவனை பின்தொடர்ந்து பிடித்து அவன் கை கால்களின் பெருவிரல்களை தரித்து போட்டார்கள்.
பிடித்து அவனுடைய கை கால்களின் பெருவிரல்களை தரித்து போட்டவனாய்
தரித்து போட்டார்கள்.
ம் ம்
அப்பொழுது அதோனி பேசேக், எழுபது ராஜாக்கள் கை கால்களின் பெருவிரல்கள் தரித்து தரிக்கப்பட்டவர்களாய் என் மேஜையின் கீழ் விழுந்ததை பொறுக்கி தின்கிறார்கள். நான் எப்படி செய்தேனோ அப்படியே தேவன் எனக்கும் செய்து சரிகட்டினார் என்றான்.
அதோனி பேசேக் ஓடி போகையில் அவனை பின்தொடர்ந்து பிடித்து அவன் கைகள் கால்களின் பெருவிரல் என்ன செய்தார்கள்? யாரு? இஸ்ரவேல் ஜனங்கள் யுத்தம் பண்ணி கானானிய ராஜாவை பிடிச்சி அவன் கை கால் பெருவிரல் என்ன செய்தாங்க? வெட்டி போட்டு அவனை சித்திரவதை பண்றாங்க. இப்ப அந்த அதோனி பேசேக் அந்த கை கால்ல வெட்டப்பட்ட நிலைமையில என்ன சொல்றான்னா, எழுபது ராஜாக்கள் கை கால்களின் பெருவிரல்கள் தரிக்கப்பட்டவர்களாய் என் மேஜின் கீழ் விழுந்தது என்ன செய்தாங்க? நான் என்ன செய்தேனோ அதை நான் இன்னைக்கு அனுபவிக்கும்படி தேவன் எனக்கு செய்தார் அப்படின்னு அவன் சொல்றான். நான் எழுபது பேருடைய கை கால் விரல்களை வெட்டி போட்டேன், நான் என்ன தீமை செய்தேனோ இன்னைக்கு நான் அதை என்ன செய்யறேன்? அனுபவிக்கிறேன். இந்த அதோனி பேசேக் இஸ்ரவேல் ராஜா கிடையாது, அவர் புறஜாதி தேசத்தான். தீமையை விதைச்சான், தீமையை அறுத்தான். நம்முடைய வாழ்க்கையில நாம் எதை செய்கிறோமோ அதற்கான பலனை அறுக்கணும். நன்மை செய்தால் நன்மை அறுவடை பண்ணுவோம், தீமை செய்திருந்தால் அப்ப நீங்க எதை செய்யறீங்க கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்க. தாயும் தகப்பனையும் நீ நீ கனவீனம் பண்ணா உன்னை கனவீனம் பண்ணுவதற்காகவே ரெண்டு பிள்ளைகளை கற்றுக் கொடுப்பார். அல்லேலூயா.
லேலூயா, லேலூயா. உண்மைங்க. என்ன நீங்க என்ன வித்தியாச வித்தியாசம் பார்க்குறீங்களே என்னைய? தாய் தகப்பன் இன்னைக்கு கண்ணீரோட வச்சீங்கன்னா நீ விதைச்ச விதை விதையை அறுவடை பண்ணுற நாள் காத்திருக்குது. யாரை காயப்படுத்தினாலும், யாரை வேதனைப்படுத்தினாலும், யாருக்கு தீமை செய்தாலும், ஒருவேளை மற்ற பொருளை அபகரிக்கிறோமா, மற்ற தீமை செய்து அவங்கள வேதனைப்படுத்தி அவங்க சொத்து, அவங்க பொருள், அவங்க பணம், அவங்க பதவி, அவங்க வர வேண்டிய ஆசீர்வாதம் தந்திரமாய் வஞ்சகமாய் நாம பறித்து கொண்டு அவர்களை வேதனைப்படுத்தினால் அவன் சிந்துகிற கண்ணீர் நம்ம வாழ்க்கைக்கு எதிராக கர்த்தர் முறையிடும். நாம் செய்த தீமையின் பலனை நாம் அறுவடை பண்ணணும். நம்முடைய வாயின் வார்த்தைகளாலோ செய்கையினாலோ மற்றவர் காயப்படும்படி நாம் தீமை செய்திருந்தால் நாம் அதன் பலனை அனுபவிக்கும்படி நமக்கும் அதையே சம்பவிக்கும்படி கர்த்தர் செய்வார். ஆகவேதான் சொன்ன, தாயும் தகப்பனையும் கனவீனம் பண்ணா நீயும் கனவீனப்படும்படி சூழ்நிலை கர்த்தர் உருவாக்குவார். மாமியாரை காயப்படுத்துற மருமகள் காயப்படுத்துறதுக்கு நேரம் ரெண்டு மருமகளையும் மருமகனையும் கர்த்தர் என்ன செய்வார்? தருவார். அதே போல மருமகளை காயப்படுத்துற மாமியார்களுக்கு அதன் பலன் என்ன செய்வார்? மாமியாரை காயப்படுத்தினாலும் மருமகளை காயப்படுத்தினாலும் சுற்றத்தாரை காயப்படுத்தினாலும் உடன் பிறப்புகளுக்கு தீமை செய்தாலும் நாம் விதைத்த தீமைகளுக்கு தீமையை அறுவடை செய்யணும். அல்லேலூயா. அவங்க வாயின் வார்த்தையா இருந்தாலும் சரி, உங்க செய்கையா இருந்தாலும் மற்றவர்களுக்கு நன்மை உண்டாக்கும்படி செய்யுங்க. வேதம் சொல்லுகிறது, கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி, பக்தி விருத்தி உண்டாகும்படி வார்த்தை இருந்தா என்ன செய்? பேசு. அப்படின்னு என்ன அர்த்தம்? உன் வார்த்தையினால கூட மற்றவர்கள் தீமை செய்யாத. உன்னால ஒருத்தர் காயப்பட்டு கண்ணீர் வடித்தால் அந்த காயத்தின் வேதனை நீ அனுபவிப்பதற்கு ஒரு நாளை கர்த்தர் வைத்திருப்பார். ஒரு நாளை கர்த்தர் வைத்திருப்பார். அவங்க வேதனை என்னங்கிறது நாம அறி அறியும்படி. ஆகவேதான் சொல்லுகிற, நன்மை செய்யுங்க. சில நேரங்கள்ல நமக்கு அவங்க தீமை செய்திருப்பாங்க. நம்ம இருதயம் சொல்லும், பழிக்கு பழி என்ன செய்யணும்? வாங்கணும். நல்லா கவனிங்க, உங்களுக்கு தீமையே செய்திருந்தாலும் வேதம் நமக்கு என்ன சொல்லுது? வாசிங்க, ஒன்னு தெசலோனிக்கேயர் ஐந்து பதினைந்து வாசிங்க.
ஒருவனும் மற்றொருவன் செய்யும் தீமைக்கு தீமை
ம் ஒருவனும் மற்றொருவன் செய்யும் தீமைக்கு தீமை செய்யாதபடிக்கு பாருங்கள்.
தீமை செய்யாதபடி பாருங்கள். உங்களுக்குள்ளும் மற்ற யாவருக்குள்ளும் எப்பொழுதும் நன்மை செய்ய நாடுங்கள்.
உங்களுக்குள்ளும் ம் எப்பொழுது நன்மை செய்ய. என் மருமக காயப்படுத்திட்டா அப்படின்னு பதிலுக்கு மாமியார் காயப்படுத்தக்கூடாது. என் மாமியார் காயப்படுத்திட்டான்னு பதிலுக்கு மருமக என்ன செய்யக்கூடாது? கூட பிறந்தவங்க, என் அண்ணன் தம்பியா இருக்கட்டும், அக்கா தங்கையா இருக்கட்டும், எனக்கு தீமை செய்தாங்க, நானும் பதில் தீமை செய்வேன். செய்யாதன்றார் கர்த்தர். செய்யாத. உனக்கு தீமை செய்தாங்களா விட்டுறாத. நாம் என்ன சாக்கு போக்கு சொல்லுவோம்? எனக்கு தீமை செய்தாங்கல்ல, ஆகவே நான் அவங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுக்கறதுக்கு பதில் என்ன செய்யறேன்? ஆண்டவர் சொல்றாரு, அதை நீ செய்யாதன்றாரு.
பதிலுக்கு பதில் என்ன செய்யாத. அவன் தீமை செய்தா அவன் அறுவடை பண்ணுவான். நீ பதிலுக்கு தீமை செய்தால் நீ அதை அறுவடை செய்யணும். ஆகவேதான் சொல்றேன், யாரையும் காயப்படுத்தாதீங்க. சொந்த வீடா வீட்டுக்குள்ள உறவுகள் காயப்படுத்தாதீங்க, தீமை செய்யாதீங்க. சுற்றத்தார், ஒருவேளை நான் நஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, என்னால் அவங்க நஷ்டப்படக்கூடாது. நான் காயப்பட்டாலும் பரவாயில்ல, என்னால் அவங்க காயப்படக்கூடாது. நான் நிந்திக்கப்பட்டாலும் பரவாயில்ல, நான் அவங்களை நிந்திக்க மாட்டேன். ஏன் அப்படின்னா, நான் என்ன விதைக்கிறேனோ அதை நான் அறுப்பேன். அவர்கள் என்ன விதைக்கிறார்களோ அவர்கள் அதை அறுப்பார். ஆகவே என்ன சொல்கிறது, தீமைக்கு தீமை என்ன செய்யாதீங்க, செய்யாத. அப்ப எப்படி நாம் இருக்கணுமா? ரோமர்கள் நிரூபம் பன்னிரெண்டு அதிகாரம் பதினெட்டை வாசிங்க.
கூடுமானால் உங்களால் ஆன மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாயிருங்கள்.
ம் உங்களால் ஆன மட்டும் எல்லா மனுஷரோடும் எல்லா மனுஷரோடும் கூடுமானால் எப்படி இருக்கணுமா? கூடுமானவரை சமாதானத்தையே விரும்புகின்றார் கர்த்தர். உன் வார்த்தையினாலேயோ செய்கையினாலேயோ உன் விருப்பத்தினாலேயோ பிற காயப்படுத்தாத. கூடுமானவர் எல்லாரோட சமாதானமாய் இரு. உன்னை சுற்றி எல்லாருக்கும் நன்மை செய். ஆகதான் பிள்ளைகளுக்கு சொல்றேன், தாய் தகப்பனுடைய கண்ணீர்னால உங்க உங்க எதிர்காலத்தை என்ன செய்யாதீங்க, கட்டி எழுப்பாதீங்க. கணவனா இருக்கட்டும், மனைவியை நீ காயப்படுத்தி அல்லது மனைவி கணவனை காயப்படுத்தி அப்படிப்பட்ட ஒரு சுவாபம் உள்ளவர்களாய் தீமை செய்கிறவர்களாய் இருப்பீர்களானால் அந்த காயத்துக்கான அறுவடையை நாம் அனுபவிக்க வேண்டியது வரும். கூடுமான யாவரோடு எப்படி இருக்கலாம்? சமாதானமா இருங்க. தீமைக்கு தீமை செய்யாத. உன்னை தீமை செய்திருக்கிறாங்களா, விற்று. அதே நீங்க ஒண்ணு ரோமர் பன்னிரெண்டு அதிகாரத்துல பத்தொன்பது வாசித்தீங்கன்னா, பழி வாங்குதல் யாருக்குரியதா? யாருக்குரியது? கர்த்தருக்குரிய. நீ பழி வாங்காத. உன்னை காயப்படுத்தினாங்களா, சொந்த குடும்பம் உன்னை காயப்படுத்தி, நீ காயப்படுத்தாத. கூட வேலை செய்யறவனை தீமை செய்தாங்களா, பதில் தீமை செய்யாத. உன்னோட பறிச்சுக்கிட்டாங்களா, நீயும் அவங்கள பறிக்க போராடாத. ஆண்டவர் சொல்றாரு, பழி வாங்குதல் யாருக்குரியது? கர்த்தருக்குரியது. அவர் கையில விட்டுரு, நீ அதை செய்யாத. ஏன் அப்படின்னா, நான் காயப்பட்டவன் என்று சொல்லி நீ பழி வாங்குவாயானால் காயப்படுத்தின அவனுக்கும் அறுவடை உண்டு, பழி வாங்கின உனக்கு அறுவடை உண்டு. யாருக்கும் தீமைக்கு என்ன செய்யாத, கூடுமானவரை நன்மை செய். அல்லேலூயா.